அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இன்று கல்லூரிகளில் பார்த்தால் கலாட்டா, அடிதடி என ஒழுக்கக்கேடுகள் மலிந்து விட்டன. அதற்கு காரணம் பிள்ளைகளின் ஒழுக்கமற்ற வளர்ப்பு முறைதான். தெருக்களில் நடந்து செல்லும் சிறு பிள்ளைகள் ஒழுங்காக நடந்து செல்கிறார்களா? வெறுமனே படுத்து கிடக்கும் நாயை கல்லால் எறிகின்றனர். அது குரைக்கின்றது, துரத்துகின்றது, கடிக்கின்றது. ஏன் இவ்வளவு குழப்பம்? சும்மா இருக்கும் நாயை ஏன் கல்லால் எறிய வேண்டும்? எவ்வுயிரையும் துன்புறுத்தல் கூடாது எனும் ஒழுக்க முறைகளை குழந்தைகளிடம் கற்பிக்க வேண்டும். ஒரு ஷெய்கு தமது சகாக்களுடன் ஒரு வழியே நடந்து சென்றபோது ஒரு நாய் படுத்திருந்தது. அதனை கண்ட ஷெய்கு தமது சகாக்களுடன் அந்த நாய்க்கு தொந்தரவு கொடுப்பதை தவிர்த்து வேறு வழியே சுற்றிச் சென்றார்களாம். வலிமார்களின் உள்ளம் இப்படித்தான் இருக்கும். பிற உயிரின் மீது காட்டும் அன்பு இந்த அளவிற்கு இருக்க வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா சையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று திண்டுக்கல் டாக்டர் அப்துல் ஹக் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.